ಒಂದು ಬೆಳಗ್ಗೆ ನಮ್ಮ ಬಿ ಜೆ ಪಿ ಕಾರ್ಯಾಲಯ ತಮಿಳುನಾಡಿನಲ್ಲಿ ಮೂವತ್ನಾಲ್ಕು ಜನ ಬಂದಿದ್ದರು ಚೆನ್ನೈದಲ್ಲಿ ಅವರೆಲ್ಲ ಕೂಡ ಎಮರ್ಜೆನ್ಸಿ ಸಮಯದಲ್ಲಿ ವೀಸಾ ಕೇಸ್ನಲ್ಲಿ ಅರೆಸ್ಟ್ ಆಗಿ ಇಪ್ಪತ್ತೊಂದು ತಿಂಗಳು ಜೈಲಿನಲ್ಲಿ ಹದಿನೆಂಟು ತಿಂಗಳ ಜೈಲಿನಲ್ಲಿ ಬೇರೆ ಬೇರೆ ಕಾಲದಲ್ಲಿ ಜೈಲಿನಲ್ಲಿ ಇದ್ದರು ಮೂವತ್ನಾಲ್ಕು ಜನ ಹಾನರ್ ಮಾಡಿದ್ವಿ ಇಲ್ಲಿಗೆ ಬರಲಿಕ್ಕೆ ಮುಂಚೆ ಮಲ್ಲೇಶ್ವರದಲ್ಲಿ ಸ್ವಲ್ಪ ದೊಡ್ಡವರು ತೊಂಬತ್ತ ಮೂರು ವರ್ಷ ಅವ್ರ ಇವಾಗ ಅವರು ಮನೆಗೆ ಹೋಗಿ ಭೇಟಿ ಮಾಡಿಕೊಂಡು ಬಂದಿದ್ದೀವಿ ಅವರೆಲ್ಲರೂ ಕೂಡ ಇವತ್ತು ಕೂಡ ಒಂದು ಎಮರ್ಜೆನ್ಸಿ ನಾವು ಒಂದು ಮಾತು ಹೇಳುವಾಗ ದೇ ಫೀಲ್ ಇಟ್ அந்த ப்ளட்னில் போன்னில் மசல்னால அவருக்கு அந்த எமர்ஜென்சின் வர் ஏதோ ஒன்று ட்ரிக்கர் மாத்தது அவருக்கு ஏன்னா ஆயிரத்தில் யாரும் கூட கத்திர்ல நம்ம யாவாக ஐட் சைட் பார்த்திங்க வி கம் வுட் ஜெய் ஹவு லாங் வித் த டிடெக்ஷன் டிடெக்ஷன் ஹேப்பன் இஸ் கோயிங் டூ பெர் ஒன் எமர்ஜென்சி முகியவாக நமக்கு ட்வெண்ட்டி ஒன் மந்த்ஸ் நமர்ஜென்சி முகித்து இது விடலாம் எமர்ஜென்சி நோ படி ஹடன் ஐடியா எஸ் இ ட்வெண்ட்டி ஒன் இயர்ஸ் ஆர் எஃப்ட்டி இயர்ஸ் நோ படி ஹட் ஐடியா தும்ப இல்ல துப்பிப்ட் ரியாலிட்டி தாவு நோடிருவா எல்லாரும் நோடி வல்லாரூ சமையதல்லி ஒரு பார்த்தீங்க நாகரீகனாக தம் எல்லாரும் அபினந்தனை தெரிவித்தீங்க காரண ஹிஸ்ட்ரி மாத்தனை வி டோன் லர்ன் ஃபிரம் ஹிஸ்ட்ரி நம்ம ஹிஸ்ட்ரி விஷய நான் அர்த்தமா விஷயத்தில் நான் தமிழ் அதில் நான் அர்த்தமாக்கொண்டு சரிபடசனா அப்போனா அது ரிப்பீட் ஆகவே ட் லர்ன் ஃப்ரம் ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரிஸ் டூ டூ ரிபீட் இவாக நம்ம தேசிய எல்லா கடையில் கூட இது காஷ்மீர்லேருந்து கன்யாக்குமாரி வரை இல்லை டே ஸ்பெஷலி ட்வெண்ட்டி ஃபிஃத் ஜூன் நைன்ட்டீன் செவன்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி நைன் இயர்ஸ் பிஃபோர் அது எல்லா எல்லா கடையில் கூட இத்தர செமினார்ஸ் ஆக்டு இது இல்லை சௌடய்யா மெமோரியல் ஹால் சிட்டிசன்ஸ் ஃபார் சோஷியல் ஜஸ்டிஸ் அவரு துட ரீதியில் நம்ம எல்லாரும் கூட கர்க்கூடாது நாம் இவத்தை மாதாட் தீவ் வி ஆல் டாக்கு இன்ஸ்பைர் வி சி சம்படி வி நோஸ் ஆஃப் எமர்ஜென்சி வாஸ் அண்ட் வி நோஸ் ஆஃப் இந்தியா வாஸ் புன அதே ஆகும் இல்லை எல்லா ஜனருக்கு ஃபண்டமெண்டல் ரை செரர் ஆகிர் எல்லா நாகரீக கூட லைஃப் அண்ட் லிபர் யாவாக பர்சென்ட் கேரண்டி இரவு நம்ம பிராப்பிட்டி இரவு ஏனோ இரவு சர்க்கோ இதுல கூட நான் ஜலா மாடி ஒலையொன்று பொலிட்டிக்கல் சிஸ்டம் கிரியேட் மாதிரி ஆ டெமோக்கிரசி ஐந்து வர்ஷக்கொம்மே நான் ஓட்டாக்வி பவரில் யார் இரப்போ அக்கௌண்டபல் கவர்னென்ஸ் யாரும் இரவு இல்லை துப்ப நம்ம எம் எல்ஏ சாபரை எல்லாம் ஃபிரெண்ட் ரோனில் பப்ளிக்கு ரெப்பிரசென்ட்டேட்டிவ்ஸ் இதா அவரைல்ல ஐந்து வர்ஷக்கொம்மே நான் பூன ப்ளாங் செக் தர எவ்ரி ஃபைவ் இயர்ஸ் வி சைன் ஆண்ட் கிவ் அ செக் டூ தென் நம்ம பரவாயில் லெஜிஸ்லேட்டவ் அசெம்பி அவர் கலிஸ்வி மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டாகி கலிஸ்தீவி நம்ம பரவாயில் அவர் நம்ம லிபர் நம்ம ட்ராங்க்விலிட்டி நமக்கொசு அவர் பார்லிமெண்ட்னில் லெஜிஸ்லேட்டிவ் அசெம்பி நில்த்தார் என்ன நம்பிக்கை கான்ஸ்டிட்டூஷனில் ஏன்னு எவ்ரி ஃபைவ் இயர்ஸ் விநியூ அவர் கான்ட்ராக்ட் பார்ட் ஆஃப் இண்டியன் கான்ஸ்டிட்டூஷன் கான்ட்ர்ட் இஸ் விடீன் த இண்டியன் பீப்பிள் த மேக்கர்ஸ் அண்ட் பீப்பல் ெட் எல எவ்ரி ஃபைவ் இயர்ஸ் இவது ஆதந்து ஒன்றையொந்து திவசத்தில் நம் எல்லாரும் இது ஒன்று ரீதியில் இது ப்ளாக் டே நம்ம இன்னொரு ரீதியில் ஒன்று அவேர்னெஸ் நான் கிரியேட் நெக்ஸ்ட் இத்தர ஆகும் நெல்லாம் கூட அர்த்தமாடிகொள்ள மை ஜாப் மை ட்யூட்டி அஸ் அப்பீக்கர் இன் திஸ் பிரம் ஒன்று ஹிஸ்ட்ரி ஏன்னா நான் எமர்ஜென்சியில் ஹுட்டில் நான் எமர்ஜென்சி நான் நோடில இட் இஸ் ஆல்வ் பை லீஸனிங் ரீடிங் புக்ஸ் இத்தர மனுஷவரில் நான் திங்கக்கொள்ளிக்கு வந்து அவகாச லாஸ்ட் மெனி இயர்ஸ் அதனால மாத்திர நான் பிஷனே நான் மாத்தி இருக்கிறது இல்லை எல்லா ஜன கூட மத்தொம்மே நான் மக்கள்னா ன்யவாத ஹேர்த்தினி சார் காரணம் யூட் டூ விட் அண்ட் யூ ஆர் ஸ்டாண்டிங் பையர்ஸ் தான்